இது என்ன கேம்னா, ஃபர்ஸ்ட் கேம் ரூல்ஸ் சொல்லிடுறேன்.
ம்.
இதில் வந்து நம்ம மொத்தம் 7 பேர் இருக்கோம், 6 சீட் இருக்கும்.
ம்.
இப்போ நான் தான் ஃபர்ஸ்ட் குளிக்க போகிறேன்னா மற்ற எல்லாரும் சீட் எடுத்துக்குவீங்க.
ம்.
அதில் ஒருத்தர்ட்ட மட்டும் ஸ்டார் இருக்கும்.
ம்.
இப்போ என்கிட்ட எக்ஸாம்பிளுக்கு நான் என்கிட்ட ஸ்டார் இருக்குன்னு வச்சுக்கோயேன். நீ தான் இப்போ குளிக்க போட்டிருக்க, நீ வந்து யார்கிட்ட ஸ்டார் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நீ இப்போ இப்படி பார்த்துட்டே இருக்கியா, நீ அவனை பார்க்குற டைம்ல நான் வந்து சிக்னல் இப்போ சுந்தரை பார்த்து இப்படி கண்டுபிடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன். சுந்தர் சிக்னல் வந்துச்சா, சிக்னல் ரிசீவ், அவன் ரிசீவ்னு சொல்லிடுவான் ஒருத்தன். அடுத்தது இவன் 2 பேர் ரிசீவ் சொல்லிட்டாங்கன்னா நீ சொல்லியே ஆகணும், யாரையாவது ஒருத்தன் நீ சொல்லியே ஆகணும்.
மிச்சம் இருக்கிற ஆமா
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்படி சரியா?
சிக்னல் யாருக்கு கொடுக்குறான்றதை கண்டுபிடிச்சிட்டாலே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, விஷயம்
அப்பனா நான் கண்ணாடி கண்டிப்பா போட்டாகணும்.
சிக்னல் கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டு தெரியாது.
கண் தெரியாது.
ஓகேவா?
ஆ ஓகே.
புரிஞ்சா? இப்போ வந்து கொடுக்குற டேரெல்லாம் கண்டிப்பா பண்ணுவோம்னு எல்லாரும் ப்ராமிஸ் பண்ணுங்க.
நானா எந்த டேர் வந்தாலும் ஓப்பன்.
முடியல டேர்.
கடவுளே,
ரைட், எல்லாம்
இடது கையில சத்தியம் பண்றான், நம்ப முடியாது.
ப்ராமிஸ் மேன். சரி, ஏன் பண்ணிட்டேன்.
நான் பண்ணவே இல்லை.
சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துக்கிறேன் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி.
ம்
ஃபர்ஸ்ட் நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டோம். அது என்ன வீடியோ? மூவி நேம் கண்டுபிடிக்கிற சேலஞ்சும் சாங் நேம் கண்டுபிடிக்கிற சேலஞ்சும்.
கண்டுபிடிக்கிறது, ஆக்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது.
அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் நிறைய பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதனால தான் இப்போ அடுத்த முயற்சியில் அடுத்த ஸ்டார் கேம்னு சொல்லிட்டு ஒன்று இறங்கிட்டோம்.
ஆமா
அப்புறம் இதெல்லாம் எப்படின்னா, நாங்களாம் சேர்ந்து ஒரு ஷார்ட் சீரிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஷார்ட் சீரீஸில் கிடைக்கிற டைமில் எப்போவாவது கேப் கிடைக்கும் போது, இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தை ஷூட்டு கிளம்பிடுவோம். அது கிடைக்கிற டைமில் நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறதுனால தனுஷாவும் இங்கேயே இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு என்ன எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் வீட்லேயே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நாங்கள் இனிமேல் டீமாக தான் எல்லாரும் ஒர்க் பண்ண போகிறோம். அதனால மேக்ஸிமம் தனுஷா, சுதன் எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. இப்போ புது வரவா நம்ம சுந்தர், அப்புறம் சுந்தர் மட்டும் தான் இந்த போன வீடியோவில் இல்லாதவன். அப்புறம் நம்ம வழக்கம் போல் கேமராமேன் வந்து ரமேஷ் கேமரா ஹேண்டில் பண்ணியிருக்காரு.
ரமேஷ்.
செகண்ட் கேமராவில் வர கிளிப்பெல்லாம் அவரோட பொறுப்பு. அப்புறம் இதுதான் ரீசன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, அதனால சொல்கிறேன். நான் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புத்தி வராது, அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள தவிர்த்துட்டு யாருக்காவது டவுட் இருக்கும்னா, ஆமாம் ஏன் இவ்வளோ எப்போ பார்த்தாலும் இவங்க இங்கேயே இருக்காங்க, நாங்கள் வீடியோ போடுற நேரம்லாம் இங்கேயே இருக்காங்கன்னா அவங்க இருக்கிற நேரம் தான் நாங்கள் வீடியோ போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த வித்தியாசம் புரிஞ்சுன்னா பிரச்சனை இல்லை. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போடுண்ணா,
நானும் வசமா சுட்டணும்.
சென்டர்ல போடு.
இன்னும் கண்ணு கலங்கிட்டு இருக்கு.
உனக்கெல்லாம் என்ன சொல்லுவான் தெரியுமா?
நான் எடுக்க மாட்டேன்.
சும்மா நீ தேவைப்படுது.
தனா வச்சு ஜூஸ் குடிக்க சொல்லிடுவான். செத்த நீ அதுக்கப்புறம்
எப்பா
இவன் எப்படி சிக்னல் கொடுப்பான்?
யாரு கண்டுபிடிக்கணும்?
இப்போ
ரிசீவ்டு
ரெண்டு பேரும் ரிசீவ்டா?
ரெண்டு விசில் ஆச்சு.
அப்ப கண்டுபிடிங்க.
சொல்லிதான் ஆகணும்.
தனா.
தப்பு.
உனக்கு சிக்னலே கொடுக்கல, நீ எப்படி சொன்ன?
பாத்துட்டேன்.
எனக்கு சிக்னல் கொடுக்க பாத்துட்டான்.
சும்மையா தான் சொன்னேன்.
எதுக்கு? ஏன் எல்லாரும்
இல்ல, இவங்க ரெண்டு பேருங்கும் போது
இவன் அந்த கேன்ல உள்ள தண்ணி
அவங்க மணிக்கு சிக்னல் கொடுக்கவும் நான் பாத்துட்டேன்.
பக்கத்துல பக்கத்துல இருக்காங்கல்ல, ஒருவேளை அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருவேளை சிக்னல் கொடுத்துக்கலாம்னு ஒரு கெஸிங்ல சொன்னேன்.
டேர் தானே?
டேர்.
நான் மிளகா கொடுக்கலடா, அவன் தான்.
நான் கொடுக்க கூடாது, அவங்க தான் உனக்கு கொடுக்கணும். உங்களுக்கு கொடுக்கணும்.
எது?
எது?
என்னடா இது?
பூண்டு.
இதெல்லாம் ஈஸியா சாப்பிடுவாங்க.
இது ஃபுல்லா முடிக்கணும்ல.
என்னது?
கை காலெல்லாம் பதறுதுன்னு.
சும்மா இல்ல, ஃபுல்லாலாம் சாப்பிடலாம் முடியாது.
சாப்பிடணும்.
சாப்பாடு கூட இருந்தா எப்படி அடிச்சு
ஒரு பல்லுனா மீன்ஸ்
வேற ஏதாவது இது சாப்பிடுறதே கொடுத்தாங்க.
தானே?
ஆஹா, வாய்ப்பே கிடையாது.
மிளகா வச்சு இவ்வளோன்னு இருந்துச்சு, பரவாயில்ல. அப்ப மிளகா கூட சேர்த்து சாப்பிடு.
ஓ, சீ, வெள்ளை கூட ஸ்மெல்லே பிடிக்காது.
இருக்கிறதுலே நான் தான் கஷ்டப்படுவேன் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த பக்கம் பார்க்கணும், இந்த பக்கம் பார்க்கணும்.
டைம் இல்ல, டைம் இல்ல, டியூரேஷன் இல்ல.
ஒரே நேரத்துல சாப்பிடணும்.
நானா வாய்ப்பே இல்ல.
சை, ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்கு.
சாய், வாந்தி வரும்.
ஏய் அமீர் இருக்கல, ஊ ஊங்காதீங்க.
சாப்பிடுங்க.
இன்னொன்னு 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 போட்டு.
முழுங்கணும். ஒரு மாதிரி மண்டைக்கு ஏறுதுல.
ஆமா.
ஆனா வெள்ளை பூண்டு நல்லது ஸ்கின்னுக்கு. காலையில சாப்பிட்டா.
ஆமா, நான் போடனா நீதான்.
இருக்கிறே நான் தான் கருகருன்னு இருக்கேன்.
சீரியஸா. இல்ல, சீ,
வெள்ளை பூண்டு ஆகி வராது.
தேன்ல ஊற வச்சு.
மிளகாவே பரவாயில்ல போல இருக்குல்ல.
Ready ready ready.
One சைடா இருக்குது. முழுங்கிட்டல.
ஒரு ஆக்ஷன் தான் போடணும்.
நீ இல்ல, நீ தான்.
போடுங்க போடுங்க.
வெளி.
எல்லாரும் கண்ணையும் பார்த்துட்டான். பார்த்தோன்னே எடுத்தோடனே.
அக்கார இல்லன்னு தெரிஞ்சா அவ கூட போயே.
உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. ரிசீவ்டு.
ரெண்டு ரெண்டு சொல்லியாச்சு.
ஆனா எனக்கு தெரியல, நானா தான் சும்மா சொன்னேன்.
சுதாரண.
தப்பு.
நீயா?
அப்பா.
அதிகமா நீ எனக்கு தெரியல, சும்மா சொன்னேன். அவன் முஞ்ச பார்த்தா ஈஸியா சொல்லிடுவான்.
சுதாரணம் லேசா லேசா.
இவனுக்கு 10 தடவை சிக்னல் கொடுக்க அப்படியே இருக்கான்.
நான் பார்க்கவே இல்லை.
அவங்க மூணு பேரும்
ராஜேஷ் அண்ணா.
இல்ல எனக்கு புரியல, எப்படி என்கிட்டயே வருது?
வெற்றி எனக்கு டேர் கொடுங்க.
உங்களுக்கு தான் வந்துச்சா ஸ்டார்?
சுதாகரன்.
சுதாரணம் தான் கொடுக்கணும்.
சரில, 2 நிமிஷம். நீ இப்படி நில்லு, என்ன இருக்குல்ல, இப்படி வச்சு நிப்பாங்கல்ல.
கால் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி.
கால்
இது 2 நிமிஷம் இல்ல. ஏழு, அவனுக்கு முட்டு நம்மள பிரச்சனை, இப்படி நிக்கிறதுக்கு என்னல?
டைம் ரன் பண்ண.
இரு. ஏன் இஷ்டம் இல்ல.
ஆமா.
ரெடி.
ஆ.
ஏழு, டிக்கி இறக்கல.
அர்ஜுனன் இல்ல, அது என்ன பாட்டு?
இல்ல நில்லு.
பத்ரி.
எல்லா பாட்ஸும் ஆடிட்டோம்.
பத்ரி.
மக்களுக்கு ஃபேஸ
7 செகண்ட் ஆயிட்டல தம்பி.
ஏழு இரு. அவனை விழுந்தேன்னா மறுபடியும் அதுக்கப்புறம் வேற ஏதாவது கொடுத்துருவேன். அதை பண்ணணும்.
அடே முடிஞ்சுன்னா
2 நிமிஷம்.
வலிக்கும் இதெல்லாம்.
ஒரு நிமிஷம் வேணா நிப்பான்.
ஏழு இருல, நில்லுல.
படுத்தே விட்டான் ஐயா.
23 செகண்ட் நின்று.
2 நிமிஷம் எங்க இருக்கு? 23 செகண்ட் எங்க இருக்கு?
எனக்கெல்லாம் இது கொடுத்தா அப்புறம் அசால்ட்டா ஒரு
நீ நிப்ப. அவ்வளவுதான்.
ட்ரை பண்ணலாம்.
Okay done.
அப்பா.
Received. How come?
ரெண்டு பேரும் ரிசீவ்டா? அம்மா. சுதன்.
தப்பு.
தப்பு. இரு, இரு, நீ உனக்கு யார்
அக்கா நீங்க ஏன் கொடுத்தீங்க?
எனக்கும் சிக்னல் கொடுத்தீங்கல்ல.
ஆனா நீ அவங்க சொல்லலையே. அவங்களுக்கு சொல்லலையே.
நீங்க ஏன் தேவையில்லாம மாட்டீங்க? இப்படி இருந்தாங்க கொடுக்க போகுது.
எப்படி பாத்து?
அதான் இவனையே பார்த்துட்டு இருந்தேன்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு சுதன் கொடுப்பான். அடுத்து நான் உனக்கு.
சுதன் வந்து மணிக்கு கொடுக்கணும், மணி வந்து தனாக்கா கொடுக்கணும்.
ஆன்சர் பண்ணிட்டாங்களா?
என்ன வானத்தெல்லாம் பாக்குறாங்க?
ரிசப்ஷன் கொடுத்தாங்களா என்ன பார்த்து?
ஆமா.
நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்?
வீடியோ இருக்கு.
இது வழியா போய் அது வழியா வந்து இதுல இருந்து கீழே இறங்கணும்.
நாளைக்கு அம்மா கீழே
நான் சொல்றேன், அவன் இதுல இருந்தே குதிப்பான், அதுல இருந்து குதிக்க மாட்டானா?
அப்பா.
இப்போ தனுஷக்கா நீங்க மாட்டீங்க.
தனாக்கு என்ன பண்ண போறேன்னா, ஐலைனர் எடுத்துட்டு வா. மீச வரைஞ்சி தாடி
எப்பா.
Super super.
Okay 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 okay.
Eyeliner எடுத்துட்டு வா.
இதுல உங்களுக்கு என்ன ஆசை அப்படி?
இது என்னது?
காஜல்.
இதை வச்சு பண்ணலாமா?
என்ன பண்ண போறீங்க?
மீச வரைய போறேன்.
ஓட்ட வழியா
ரெடி.
எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க மூஞ்ச? எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்க கூடாது.
வாமா
இங்க உட்காரு.
உட்காருங்க உட்காருங்க.
சரி ஆடுங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சுது.
அவ்வளவுதான், முடிஞ்சுது.
சரி நான் போய் கழுவ போறேன்.
இருங்க, கேமராக்கு அவங்க மூஞ்ச காமிச்சு போங்க.
பக்கத்துல போ, கேமரா பக்கத்துல.
பக்கத்துல போங்க.
அக்கா இங்க
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகடா.
இப்போ பினிஷிங் வந்து தனாக்கா ஆம்பளை மாதிரியே பேசி பினிஷ் பண்ணுவாங்க.
ஆஹா எழுது.
ஆமா, என்ன தெரியுமா சொல்ற? இப்ப இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் என்னென்ன வீடியோஸ் வேணுமோ அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்றது ஆம்பளை வாய்ஸ்ல சொல்லுங்க.
இந்த கேம் எப்படி? இந்த கேம் எப்படி?
ஆமா, என்ன உங்க எல்லாரும் குட்டி குட்டி டயலாக் கொடுக்குறீங்க, எனக்கு மட்டும் இவ்வளவு பெரிய டயலாக் கொடுக்கீங்க, எனக்கு புரியல.
இது என்ன குட்டி கிடையாது, பெருசு.
எண்டிங்ல மாட்டின நீங்க தான்.
இது என்ன பெருசு? கம்மி தான். அப்புறம் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
நான் வேணா பேசுறேன், நீங்க லிப்சிங் கொடுங்க.
ஆமா முறை
நீங்க லிப்சிங் சரியா பின்னாடி
இங்க பாருங்க, இப்படி முறைச்சுக்கிட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி ஆம்பளை வாய்ஸ்ல பேசணும்.
அதான் நான் வந்து பேசுவேன், நீங்க வந்து பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் கொடுங்க.
இப்படி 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 மிஸ் பண்ண ஓகே.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அதான் சிரிக்காத அதான் உள்ள பயந்துருவோம் போல.
இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னு நினைச்சு
ஏய் என்ன
சரி சரி சரி, அமைதி அமைதி அமைதி.
சரி.
என்னைய பத்தி சிரிக்கியா?
எங்க சுத்தம் தான் போ.
ரெடியா? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா அம்மா
நீ பண்ணணும், லிப்ஸ்டிக் பண்ணுங்க.
பண்ணு பண்ணு பண்ணு.
அம்மா தாய்.
டயலாகே
ஏ அக்கா வந்திருக்கேன்டா.
சொன்னாதான் நம்ம சொல்லுவேன்.
ரைட். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னும் இந்த மாதிரி வேற என்னென்ன கேம்ஸ் விளையாடணுமோ
வலிக்குவே.
அதெல்லாம் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் என்னோட கெட்டப் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட், என்னோட கெட்டப் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. டன்.
சரி, கேம் முடிஞ்சு.
Okay okay okay.